அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி ஒன்பதாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்ற மெய்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அற்புதமா இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருமாலிடம் என்ன வேண்டாங்கன்னா, உன்னுடைய அன்பானது இந்த பிறவிக்கு மட்டும் இல்லை, நான் இனி எடுக்க போகின்ற ஏழேழு பிறவிக்கும் வேண்டும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல திருமாலிடம் வேண்டுகின்றார். சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பொழுது விடிவதற்கு முன்பே எழுந்து நீராடி எல்லாரையும் ஒன்று சேர்த்து உன்னிடம் வந்து நாங்கள் வேண்டுவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றோம். என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். பொற்றாமரையில் வீற்றிருக்கின்ற கண்ணா, அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாயா? பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. மாடுகளை மேய்த்து அதன் மூலம் வருகின்ற வருவாயை வைத்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய மக்கள் ஆயர்குலமாகிய நாங்கள். எங்களுடைய குலத்தில் பிறந்த நீ எங்களை குற்றேவல் செய்யாமல், குற்றேவல் அப்படின்னா எனக்கு இதை செஞ்சு கொடு, எனக்கு அதை செஞ்சு கொடு, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கறதெல்லாம் கேட்காம உன்னால போக முடியுமா? நீ எங்க கிட்ட என்ன கேட்கணும்? உனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீ கேட்கணும். நீ கேட்கின்ற எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இச்சை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. அதாவது இந்த பிறவியில மட்டும் நாங்க விரதம் இருந்து உன்னுடைய அன்பினை பெற்றால் பத்தாது. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றேமே யாவும் உனக்கே நாம் ஆட்கொள்வோம். இனி நாங்கள் எடுக்கின்ற ஏழேழு பிறவிக்கும், எத்தனை பிறவிகள் நாங்கள் எடுத்தாலும் அத்தனை பிறவிலும் எங்களுக்கு யார் வேணும், யாருடைய அருள் வேணும் அப்படின்னா உன்னுடைய அருள் மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். அதை தந்தருள வேண்டும் கண்ணா என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகின்றார். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னை தவிர வேற யாரையும் நாங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டோம். எங்கள் அன்பு முழுவதும், எங்களுடைய பணிவிடை முழுவதும், எங்களுடைய வேண்டுதல் முழுவதும் யாரிடம் அப்படின்னா கண்ணனாகிய திருமாலாகிய உன்னிடம் மட்டும்தான்.
மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காகெல்லாம் என்னுடைய விருப்பத்தை நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், மாற்றிக்கொள்ள மாட்டோம். என்னுடைய அன்பு, என்னுடைய காதல் எல்லாமே யார் மீது அப்படின்னா கண்ணனாகிய உன் மீது மட்டும்தான். உன்னுடைய அன்பை பெறுவதற்காக மட்டும்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன் கண்ணா என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.